Hi Nimo families, இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, தலை ஆடி, ஆடி சீரு, ஆடி விருந்து, ஆடி ஒன்றுக்கே அப்படியே வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி சண்டேனால எனக்கு லீவு, ஒர்க்கு லீவு டே பார்த்து விருந்து இன்றைக்கி வச்சுருக்காங்க. இன்றைக்கி விருந்துக்கு தான் போகிறோம். அப்படியே அங்கே இருக்காங்க. அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூஸாக வரும். ஒன் டே விளாக் அதை போடலான் இருக்கேன். தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அபி வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் அபி வீடு. இந்த ப்ளூ கலர் வீடு தான். இங்கே ஒரு ஆள் ஓடி ஏறியான் பாருங்க. நான் வந்தோன்னே ரோசி தங்கச்சி, ரோசி அபி தங்கச்சி. ம் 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 இங்கே வா ரோசி. ம் மார்னிங் டிஃபன் ரெடி ஆகிருக்கு. காலை டிஃபன் பக்கத்துலேயே உட்காந்துருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னை சுரண்டும், சுரண்டி கேட்கும்.
ருசி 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 ருசி.
என்ன வேணும்? என்ன வேணும்? ஆ, என்ன வேணும்? சிக்கன் வேணுமா?
ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு மட்டன் பிரியாணி, மட்டன் குழம்பு, முட்டை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், காடை, ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பு, தயிர் வெங்காயம், அப்புறம் இறால், ஒயிட் ரைஸ், ரசம். வாங்க சாப்பிடலாம்.
என்ன கேக்குறீங்க? நீங்க பார்த்து கட்டி வச்சாலும் கட்டி வச்சீங்க. தினம் விருந்துதான். நல்ல குடும்பம்னே. பொண்ணுக்கு தங்கமான மனசு.
Dias and dance.
Hi சொல்லு, ஹாய் சொல்லு.
ரோசி.
உனக்கு இலை போடலையா?
எப்படி இருக்கு பிரியாணி?
சூப்பரா. Always welcome.
சொல்லு.
Always welcome to. பத்து வராது, பத்து வராது.
டேய் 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 டேய், டேய், கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்கப்பா. டேய் ஐயா ஐயா ஐயா, வாய் ஊறுதா? டேய் கொஞ்சம் ஊறுதா?
மட்டன் கருப்பா இருக்கு. மட்டன் கருப்பா இருக்கு.
இதான் ரோசி கூப்பிடுங்க.
என்ன வேணும்? என்ன வேணும்?
தெரியுமா? நான் எடுத்துக்கோ. பிரான்.
ஏன்யா?
பிரான். இறால்.
என்ன என்ன எந்திரிக்காமல் இருக்க?
சாப்பிட்டு.
எந்திரிக்க முடியலையா? ரோசி, இங்கே வா.
ரோசிக்கு தான் இன்னைக்கு வேட்டை. நாக்கம் நல்லா
நல்லா சாப்பிட்டல, இங்கே வா ரோசி.
போ.
எந்திரி மெதுவா.
லஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். ஏ வாங்கல, தியா எடுத்துக்கோ. தியா எடுத்துக்கிட்டியா? கருவா எனக்கு பல்லு தான் தேடுறீங்க. உங்களுக்கு ஐஸ், அவங்களும் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறாங்க. ஊட்டி விடு.
கேக் வாங்கக்கூடாது.
ரோசியை பாருங்க, ரோசிக்கு
ரோசிக்கு வேணுமா? வேணுமா? எங்க அந்த அக்கா?
அப்பா, அதுக்கு பேர் என்ன?
இதுக்கு பேர் முட்டை கேக். டீ கடையெல்லாம் போட்டுருப்பாங்க பார்த்துருக்கியா?
ஆ, என்ன என்ன போடுவீங்க?
மைதா மாவு, ரவை, அரிசி மாவு, ஜீனி, ஏலக்காய், கொஞ்சம் கொஞ்சம் முட்டை, கொஞ்சம் கொஞ்சம் நெய்.
தீயை வந்து குறைச்சி தான் வச்சுக்கணும், மீடியமில் தான் இருக்கணும். எண்ணெய் முழுக முழுக உள்ளே இருக்கணும். அதுவாக எந்திரிச்சு வெளியில் வரும்.
அதுவா எந்திரிச்சு வருமா?
லைட்டாக அது போட்டு அதில் போய் உக்காந்துக்கிறோம். லைட்டாக அப்படி எடுத்து விடணும். ம் அதுவாக வந்து மேலே வரும். வந்து ஹாய், பார்த்தீங்கன்னா முட்டை கேக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். டீ கடையெல்லாம் வச்சுருப்பாங்களே இந்த பெருசாக முட்டை கேக், அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அபிக்கு ஆடி பலகாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க வீட்டுக்கு கொடுத்து விடுறதுக்கு. பாருங்கள், உள்ளே போட்டிருக்கேன். வெளியில் எந்திரிச்சு வரும் இப்போ பாருங்கள்.
எங்கள் அப்பா தான் எங்கள் ஃபேமிலியோட செஃப்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
அது செருப்பா
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏய், போய் ஃபேன் ஃபேனை மாற்றிட்டு வாடா, கரண்ட் பில் யார் கட்டுவா?
உங்கள் அப்பா தான் கட்டுவார்.
தெரிஞ்சிருச்சா? கிறுக்கு மாதிரி பண்ணுறேன்னு.
அங்கே வேறு மேலே வந்துருச்சு. சூப்பர். மேலே வந்துருச்சுப்பா. சக்சஸ். நான் தான் போகணுமாமா?
ஓகேவா? ஆனால் அது சூடாக சாப்பிடக்கூடாது. ஆறுனா தான் அது குறு குறுன்னு இருக்கும். சூடாக சாப்பிட்டா மெருக்கு மெருக்குன்னு இருக்கும். இப்படி ப்ரௌன் கலரில் வரவும் எடுத்துடணும். தீயை வந்து சிம்மில் தான் வச்சுக்கணும். அப்போ தான் நின்று நல்லா உள்ள வெல்லாம் நல்லா வேகும். பாருங்க, பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு.
குட்டியாக போட்டு புஷ்ஷு ஆயிடுச்சு.
நிறையா வைக்கும்போது அப்போ இருக்குது.
ஆனால் நானும் வெளியே காமிச்சாங்களா?
கீழே ஒரு பேப்பரை விரிச்சு வைக்கணும்.
நான் இல்லை.
சும்மா இருந்தே. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தா தான் என்ன?
என்னடி வாய்ஸ் இது?
இருடா, நெய் நெய் ஊற்றணும்டா. காலம்டா கக்கசுக்கு ஆ கக்கசுக்கு பா. அப்போ கூட போய் எடுங்கடா.
மது, அது என்னதுப்பா? வாயப்புற வாயப்புற. நீ சாப்பிடுப்பா, வேணாம், நீ சாப்பிடு. இந்தா நீ வச்சுக்கோ, நீ சாப்பிடு.
ஏய் முறுக்கு மேலே வை, உடச்சுருவாதா?
அதிரசத்தை தான் மேலே வைக்கணும்.
அப்போ அடுக்கு ஒழுங்கா பத்தாதுல இடம்.
நீங்க இப்படி கொட்டி வச்சிருக்கீங்க பணியாரத்தை போய். ஏன்
ஏடி ஒன்று விடுறதில்ல, தின்றது. இங்க பாரு.
இந்த இது
மேலாப்புல துணி சுத்தி கட்டணும். வைங்க அதிரசத்தை.
நல்லா அடுக்கு தனியாக குறைச்சாச்சும் வச்சுருக்காங்க.
இவளை பாரு எடுத்துட்டா.
ஏடி வைடி.
கீழே வந்துருச்சு.
இங்க பாரு, ஒன்று ஒன்று. ஐயே,
சாப்பிட்டு சாப்பிட்டு பிச்சு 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 ஒரு நிமிஷம் பிச்சு.
அங்க போ, அண்ணன்கிட்ட போ.
என்ன டான்ஸு?
ஆமாம், இந்த இங்கே அதிரசம் முறுக்கு இருந்துச்சு, கேக்கு.
உமா குடு, உமா குடு, வா. ம்.
கையில் ஏட்டிட்டு சாமி கும்பிட்றாரு.
நான் கை சரி.
என்ன ஒரு கொத்து வேப்பங்குலை கொண்டு வந்திருக்க?
சிரிப்பே இல்லை.
ஏன் பொம்பளை பிள்ளை பிறந்தா?
அப்ப தியா எங்க?
இதை தூக்குறதுக்குள்ள இது அழுக்கிட்டு
ஆறிரும் ஆறிரும்.
அப்படியே மடியில வச்சுக்க, துண்டு தரவா?
வண்டியை திருப்பி வண்டியை திருப்பி.
ஏய் ரோசி, இங்க வா. ரோசி.
சூடு ஒண்ணும் இல்லை, தனியா இருக்கு. ஆ மிஷினை வாங்கிட்டே இருங்க.
வாங்க வாங்க வாங்க. உடஞ்சிருக்காரு இன்னும் வாப்பா. அந்த சேர் உள்ள இருக்காரு, இந்த சேர் வெளியே போய். ஆமா, நீ வீடியோ எடுத்துட்டு.
பார்த்தீங்கன்னா ஆடி விருந்து முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படி இங்கே இருக்காங்க. அவ்வளோ, இந்த வீடியோ முடிஞ்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.